யோபு 29:2. சென்றுபோன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மில் ஒரு சிலர் ஒரு காலத்தில் அவர்கள் கர்த்தருக்காக வைராக்கியமாக வாழ்ந்ததை குறித்தும், ஆவிக்குரிய சந்தோஷங்களை அனுபவித்ததை குறித்தும், உயர்ந்த நிலையில் இருந்ததை குறித்தும், கர்த்தருடைய சாட்சியாய் பிரகாசித்ததை குறித்தும் சொல்லுவார்கள். ஆனால் அந்த நினைவுகள் அவர்களுக்கு உண்மையில் துக்கத்தையே தரும். ஏனென்றால் அவை யாவும் என்றோ இருந்தவைகள். இப்பொழுது அந்த சந்தோஷமும் உயர்வும் இல்லை. இங்கு யோபுவும் தன்னுடைய நிகழ்காலம் சரியில்லை என்பதனால்தான் கடந்த கால மகிழ்ச்சியான நிகழ்வுகளை எண்ணி பார்த்து துக்கப்படுகிறார். அதனால்தான் முன்பு இருந்த நிலை இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி இப்பொழுது இருக்கிற தன்னுடைய நிலையை எண்ணி வருத்தப்பட்டார். ஆம், மகிமையான நிலைகள் கடந்த கால அனுபவமாய் இருந்து சஞ்சல நினைவுகளாக மாறிவிடாதபடி என்றும் அது தொடரத்தக்கதாக விழிப்போடு அனுதினமும் செயல்படுகின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.